Welcome to K S Tamil World.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து சயின்ஸ் டேர்ம் ஒன்ல இருக்கக்கூடிய அலகு ரெண்டு விசையும் இயக்கமும் இந்த யூனிட்டோட ஒன் மார்க் வந்து பார்க்கலாம். அறிமுகமில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கதவை வந்து க்ளோஸ் பண்ணுறோம், இல்லை வந்து ஃபுட்பால் வந்து விளையாடுறோம், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பேக் வந்து தூக்குறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு விசை வந்து நம்ம செயல்படுத்துகிறோம். ஏதாவது ஒரு வழியில், அதாவது தள்ளுதல், இழுத்தல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில் வந்து நம்ம அந்த பொருள் மீது என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு விசை வந்து நம்ம செயல்படுத்துகிறோம். அப்படி நம்ம அந்த விசை வந்து செயல்படுத்தும் போது தான் அந்த பொருள் வந்து மூவ் ஆகுது, நமக்கு வந்து நகருது. நெக்ஸ்ட்டு ஓய்வும் இயக்கமும் ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. டேபிள் மேலே வந்து ஒரு புக்கு வந்து வைக்கிறாங்க. ஸோ அந்த புக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா இயக்கத்தில் இல்லை, அது வந்து ஓய்வு நிலையில் அதே இடத்துல வந்து இருக்குது. இதே நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு வந்து நகர்த்துறோம் அப்படின்னா ஸோ அது வந்து இயக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு சின்ன டெஃபினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, காலத்தை பொறுத்து ஒரு பொருள் வந்து தன்னோட நிலையை மாற்றிக்கொள்கிறத வந்து இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதே வந்து காலத்தை பொறுத்து தன்னோட நிலையை வந்து மாற்றிக்கொள்ளாமல் ஒரே இடத்துல வந்து இருக்கிறத ஓய்வு நிலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, பூமியில் இருக்கக்கூடிய இந்த மேசையும் அது மேலே இருக்கக்கூடிய புக்கும் வந்து இயங்கி கொண்டு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நாம் வந்து பூமியோடு இணைந்து இயங்கிட்டு இருக்கோம். அதனால பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த புத்தகமும் அதுக்கப்புறம் இந்த மேசையும் வந்து ஓய்வு நிலையில் இருக்கிறதா நமக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கும்போது நம்ம கூட இருக்க பொருட்கள் எல்லாம் வந்து அது ஓய்வு நிலையில் இருக்கிற மாதிரியும், வெளியில் இருக்கிற மரம் செடி இதெல்லாம் வந்து மூவ் ஆகி நம்மளை விட்டு தூரமாக போயிட்டுருக்க மாதிரியும் நமக்கு வந்து தெரியுது. ஸோ இதனால் இந்த மூவ் ஆகி போயிட்டுருக்கனால வெளியில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வந்து இயக்க நிலையில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து இமேஜின் பண்ணிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பொருள் வந்து ஒரு நிலையிலேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து அது ஓய்வு நிலையில் இருக்கிற மாதிரி தோணும். இதே வந்து மற்றொரு நிலையிலேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து அது இயக்கத்தில் இருக்கிற மாதிரி தோணும். இதனால் பார்க்குறவங்களோட நிலையை பொறுத்து, அதோட இடத்தை பொறுத்து தான் வந்து அது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் நம்ம சார்புடையவை அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு, பொருட்கள் எவ்வாறு இயங்குகின்றன. அதாவது ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் வந்து நம்ம ஏதாவது ஒரு விசை வந்து கொடுக்குறோம், இழுத்தல், அதுக்கப்புறம் தள்ளுதல். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நம்ம செய்கிறோம். செஞ்சனால தான் ஸோ அந்த பொருள் வந்து இயங்க ஆரம்பிக்குது. ஒரு சின்ன டெஃபினேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு பொருளின் மீது உயிருள்ள இல்லை வந்து உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தலை விசை என அழைக்கப்படுகிறது. இந்த யூனிட்டோட கண்டினியூ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.